உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. France செய்திகள். உக்ரைன் ரஷ்ய போர் அமெரிக்க அதிபரால் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டால் அது மகிழ்ச்சி தரும் செய்தியாக இருக்கும் என்று France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்திருக்கின்றார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சமாதானப்படுத்தி யுத்தத்தை நிறுத்தினால் அது மகிழ்ச்சி தருவது என்று மேக்ரோ மேலும் கூறியிருக்கின்றார். உக்ரைன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கும் நிலையில் இந்த விடயம் வெளியாகி இருக்கின்றது. இந்த சமாதான பேச்சுவார்த்தை என்பது குறிப்பிட்ட மேசைக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அழைத்து வரப்பட வேண்டும். அதனை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மேற்கொள்ள வேண்டும். ட்ரம்ப் அதனை மேற்கொண்டால் அதுவே மகிழ்ச்சியான செய்தியாகும் என்று France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மேலும் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை எமனுவல் மேக்ரோ உக்ரைன் நாட்டின் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கியோடு தொலைபேசி வழியாக உரையாடியும் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக போராடுவதற்கான தனது திட்டத்தின் ஒரு பகுதியாக பொது இடங்களை மீண்டும் கட்டுப்படுத்துவதற்கு பிரெஞ்சு உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ உறுதி பூண்டுள்ளார். பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி அன்று குரோனோபிளில் பொது போக்குவரத்து சாலைகள், கட்டிடங்கள் ஆகியவற்றின் முன்புறங்கள் உள்ளிட்ட பொது இடங்களை மீண்டும் கைப்பற்றுவதன் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். பொது இடங்களில் போதைப் பொருள், ஆயுதங்கள் கடத்தல், புகையிலைகள் தேடப்படுவதற்காக பொது இடங்களில் தேடல்களை மேற்கொள்வதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
நீதித்துறையுடன் இணைந்து செயல்படுவதாகவும் குற்றவாளிகளுடன் சமமாக போராட நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். டெட்ராலியோ ஒரு கடுமையான அணுகுமுறையை எடுப்பதாகவும் இந்த போராட்டத்தில் வெற்றி பெற முடியும் என்றும் புரூனோ ருத்தையோ உறுதியளித்துள்ளார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷப்பேல்.
வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்நாடே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் முறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிந்து வாழ இள பெண்கள் பிறந்த கதை உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை பாகம் எடுத்து அந்த பாணி பறந்து அந்த வானம் வளர்ந்த கரைகால பறந்து படை மண்ணை நினைத்து கட உன்னை நினைத்து கட என்ன நினைத்து அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகர்ந்த மணியில மரகத உடையது முப்பாட்டன் ராவண 10 தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8 ரூகாய் Paris 10 லா ஷப்பேல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். பிரான்சில் சட்டவிரோதமாக வாழும் நபர்களை சட்டபூர்வமாக்கும் விதிமுறைகள் விளக்கப்படுத்தப்பட்டுள்ளன. பிரெஞ்சு அரசின் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ, தொழில்துறை அமைச்சர் அஸ்ட்ரிட் பெஸ்னோனியன் புவே ஆகியோர் சட்ட ஆணையத்தின் விடயங்களை விளக்கியுள்ளனர். இந்த ஆணையின்படி பிரான்சில் சட்டவிரோதமாக வாழும் நபர்கள் தங்கள் பிராந்தியத்தில் உள்ள தேவையான தொழில்களில் குறைந்தபட்சம் 12 மாதங்கள் வேலை செய்திருந்தால் அவர்களுக்கு ஒரு வருட தங்குமிட அனுமதி வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் பிரான்சில் 3 ஆண்டுகள் வசித்திருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
அமைச்சர்களால் வெளியிடப்பட்டிருக்கும் இந்த ஆணையில் சில முக்கிய விதிமுறைகள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்கப்படும் தேவையான தொழில்களின் பட்டியல்கள் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்தில் வெளியிடப்பட இருக்கிறது. வேலைவாய்ப்பு குறைபாடு இருக்கிறதா என்பதை மதிப்பிடுவதற்கு 3 காரணிகள் பயன்படுத்தப்படும். வேலைவாய்ப்பு விண்ணப்பங்களுக்கும் தேவைகளுக்கும் இடையேயான விகிதம், பிரெஞ்சு வேலைவாய்ப்பு பட்டியலில் இருந்து வேலைவாய்ப்பு பெறுவதற்கான வேகம், ஒவ்வொரு தொழிலுக்கும் வேலைவாய்ப்பு குறைபாடு இருக்கும் என்று எதிர்பார்ப்பது, ஐரோப்பியர் அல்லாத வெளிநாட்டு தொழிலாளர்களின் எண்ணிக்கையும் கருத்தில் கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டபூர்வம் ஆக்குவதற்கு பிரெஞ்சு மொழி தேர்ச்சி தேவை. இந்த ஆணையின் மூலம் சட்டவிரோதமாக வாழும் நபர்களை சட்டபூர்வமாக்குவது ஒரு விதிவிலக்கான விடயம் என்றும் அமைச்சர் புரூனோ ருத்தையோ தெரிவித்திருக்கிறார். இது ஓர் அரசின் இறைமை உரிமை என்றும் இது மாவட்ட ஆட்சியாளர்களின் கையில் உள்ளது என்றும் அவர் மேலும் விளக்கியுள்ளார். பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, La Chapelle. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.
France நாட்டில் வீடற்றவர்கள் தொகை தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக தலைநகர் Paris இல் வீடற்றவர்கள் வீதிகளில், பொது கட்டடங்களில், பூங்காக்களில், மெட்ரோ நிலையங்களில், ரயில் நிலையங்களில், சில வேளைகளில் அவற்றுக்கு வெளியேயும் அவர்கள் படுத்துறங்குகின்றனர். தற்பொழுது பிரான்சில் நிலவும் கடும் குளிரிலும் வீதிகளில் உறங்குவோரை காணக்கூடியதாக உள்ளது. வதிவிடமற்றவர்கள் நீ துலா சொலிடாரித்தே கணக்கெடுத்து வருகின்றது. கடந்த ஆண்டில் ஆயிரக்கணக்கானவர்கள் Paris இல் வதிவிடம் அற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris லாஷப்பல் பகுதியில் கூடாரம் அமைத்து குடியேற்றவாசிகள் தங்கியிருக்கின்றனர். தற்பொழுது பிரான்சில் கடுமையான குளிர் நிலவுகின்றது. இந்த தாக்கமான காலநிலையின் தாக்குதலுக்கு மத்தியில் குடியேற்றவாசிகள் வசிப்பிடமின்றி துன்பப்படுகின்றார்கள். இவர்கள் இந்த கடும் குளிர் வேளையிலும் வீதிகளில் தங்குகிறார்கள். Paris 10 லாஷப்பல் மெட்ரோ பயணிக்கும் பாதைக்கு கீழே குடியேற்றவாசிகள் பலர் சிறிய சிறிய கூடாரங்கள் அமைத்து தங்கியுள்ளனர். இவர்களுக்கு உதவி வழங்க எந்த நிறுவனமும் முன்வருவதாக தெரியவில்லை. இந்த குடியேற்றவாசிகள் குறிப்பிட்ட இடத்தில் இருந்து விலக்கப்படுவார்களா? சுகாதார அதிகாரிகள் இந்த குடியேற்றவாசிகளை அங்கிருந்து அகற்றி சுகாதாரத்தை மேம்படுத்துவார்களா என்ற கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கின்றது. பிரான்சில் புகழ்பெற்ற Paris ஐ ஊடறுத்து செல்லும் செயின் நதிக்கு France குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு குடியுரிமை கொண்ட நபர் ஒருவர் போன்று இனிவரும் நாட்களில் செயின் நதியும் மதிக்கப்படுதல் வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. Paris இல் மனித காலடி படும் முன்னர் செயின் நதி தோன்றியது. Paris இன் நீண்டகால அடையாளமாக இருக்கும் செயின் நதிக்கு கௌரவ குடியுரிமை ஒனோதுலாவில் வழங்கப்பட்டுள்ளது. இதனை Paris நகரசபை அறிவித்திருக்கின்றது. அழகிய செயின் நதியை நாம் பாதுகாக்க வேண்டும், அதனை சக மனிதன் போல் மதிக்க வேண்டும் என்று Paris நகர முதல்வர் ஆன் இடால்கோ தெரிவித்திருக்கிறார். உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை Paris இல் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது. I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள். ஜேபி போட்டோ பாலா, 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.